தோஷங்களை போக்கும் துத்திப்பட்டு பிந்து மாதவர். மாதவனை காண்பதற்கே மாதவம் செய்திருக்க வேண்டும் என்பது ஆன்மீக சான்றோர்களின் வாக்கு. அந்த மாதவன் தன் இரு தேவிகளுடன் அருள்பாலிக்கும் ஆலயம்தான் திருப்பத்தூர் மாவட்டம் துத்துப்பட்டியில் உள்ள பிந்து மாதவர் பெருமாள் கோவில். இந்த ஆலய வரலாற்றில் பார்க்கலாம். தேவேந்திரன் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விமோசனம் பெற்றிட இவ்வுலகில் ஐந்து மாதவன் பெருமாள்களை ஐந்து திவ்ய திருத்தலங்களில் நிறுவினான். முதலில் அலகாபாத் நகரில் பிரயாக்யா வேணி மாதவரையும், இரண்டாவதாக ஆந்திர மாநிலம் பிட்டாபுரத்தில் குந்தி மாதவரையும், மூன்றாவதாக ஆம்பூருக்கு அருகே இங்கு துத்திப்பட்டில் பிந்து மாதவரையும், நான்காவதாக திருவனந்தபுரத்தில் சுந்தர மாதவரையும், ஐந்தாவதாக ராமேஸ்வரத்தில் சேது மாதவரையும் நிறுவப்பட்டு பிரம்மஹதி தோஷம் நீங்க பெற்றார். இந்த ஐந்து மாதவ பெருமாள் கோவில்களுக்கும் யாத்திரை செல்பவர்களுக்கு எல்லாவிதமான பாவம் சாப தோஷங்களும் நீங்க வேண்டும் என்று பெருமாளிடம் வரம் கேட்டார். அதன்படியே திருமாலும் அருள் புரிந்தார். பின்னர் சமயம் பஞ்சமாதவ பெருமாள் கோவில்களில் ஒன்றான துத்திப்பட்டுக்கு அருகே உள்ள நிமிஷாசலமலையில் சில முனிவர்களோடு தவம் புரிந்து வந்தார் ரோம மகரிஷி. அப்போது பிரதுர்த்தன் என்கின்ற கந்தர்வன் முனிவர்களின் தவத்திற்கு இடையூறு ஏற்படுத்தினான். இதனால் கோபம் கொண்ட ரோம மகரிஷி அவனை புலியாக மாற்றும்படி சபித்தார். இதையடுத்து புலியாக மாறிய கந்தர்வன் அக்காட்டில் வாழும் பிற உயிரினங்களுக்கும் முனிவர்களுக்கும் முன்பை விடவும் அதிக துன்பங்களை கொடுத்தான். இதையடுத்து ரோம மகரிஷி மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை செய்தனர். அவரே இந்திரனை அனுப்பி வைத்தார். இந்திரன் நிமிஷாசல மலையை அடைந்து ரோம ரிஷியை வணங்கி புலி உருவில் இருந்த பிரதுர்த்தனுடன் போரிட்டு அவனை வதம் செய்தார். உயிர் பிரியும் தருணத்தில் பிரதுர்த்தன் மன்னிப்பு வேண்டிட திருமால் காட்சி தந்து அவனுக்கு நற்கதியளித்தார். அதோடு ரோம மகரிஷிக்கு காட்சி தந்து பிந்து மாதவர் அவருக்கு மோட்சம் அளித்து தன்னுடைய தன்னுடன் சேர்த்து கொண்டார். பிரதுர்த்தனது வேண்டுகோளுக்கிணங்கி இந்த தலம் பிரதுர்த்தப்பட்டு என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் துத்திப்பட்டு என்றானது. இந்த ஆலயம் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. உள்ளே நுழைந்தால் பலிபீடம், தீபஸ்தபம், கொடிமரம், கருடாழ்வார் உள்ளனர். தொடர்ந்து முப்பத்தாறு தூண்களை கொண்ட முக மண்டபமும் அதை கடந்தால் மகா மண்டபமும் உள்ளன. மகா மண்டபத்தில் விஸ்வசேனர், ராமானுஜர், பன்னிரு ஆழ்வார்கள், ரோம மகரிஷி ஆகியோரும் அர்த்த மண்டபத்தில் உற்சவர் திருமேனிகளும் உள்ளன. கருவறையில் பிந்து மாதவ பெருமாள் சங்கு சக்கரம் ஏந்தி கதாயுதத்துடன் அபய வரதம் முத்திரை காட்டி அருள்பாலிக்கிறார். சுமார் ஆறரை அடி உயரம் கொண்ட இந்த பெருமாளின் இருபுறம் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி தாயார்கள் உள்ளனர்.
நரசிம்ம பல்லவனால் எழுப்பப்பட்ட இவ்வாலயம் பின்பு கிருஷ்ணதேவராயால் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. பெருமாளின் கருவறை விமானம் மூன்று கலசங்களுடன் தேஜோ விமானம் என்று அழைக்கப்படுகிறது. தல விருட்சமாக அத்தி மரம் உள்ளது. தல தீர்த்தமாக ரிஷநதி எனப்படும் பாலாறு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வருடா வருடம் காணும் பொங்கல் அன்று நடைபெறும் பார்வேட்டை உற்சவத்தில் பெருமாள் நிமிஷல மலைக்கு எழுந்தருளி ரோம மகரிஷிக்கு காட்சியளிக்கும் திருவிழாவானது வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. பாஞ்சராத்திர ஆகம விதியின்படி மூன்று வேளை ஆராதனைகள் நடந்திடும் இவ்வாலயம் தினமும் காலை ஆறு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். ஒருவரது ஜாதகத்தில் புதன் நீச்சம் பெற்றிருந்தாலோ வலிமை இழந்தாலோ இங்கு வந்து தொடர்ந்து ஐந்து வாரம் புதன்கிழமைகளில் பிந்து மாதவரை வழிபட்டு ஆறாவது வாரம் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வழிபட்டால் பலன் கிடைக்கும். அமைப்பிடம்: திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரிலிருந்து குடியாத்தம் செல்லும் சாலையில் ஆம்பூரிலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் துத்திப்பட்டு உள்ளது.